வணக்கம் நண்பர்களே, உங்களில் அநேகர் எதிர்பார்த்திருந்த ஒரு கிரிக்கெட் காணொலி பதிவினூடாக இப்பொழுது நான் உங்களை சந்திக்கிறேன். இரண்டு விடயங்களுக்கு முதலில் நான் மன்னிப்பு கூற வேண்டும். ஒன்று, இந்த பதிவு வர தாமதம். இரண்டாவது, என்னுடைய குரலில் ஏற்பட்டிருக்கின்ற சின்ன பிசுறல், இந்த இருமல் தடிமல் காரணமாக அடிக்கடி வந்து போகும் விருந்தாளிகள் இல்லையா, இந்த இரண்டும் ஒன்றோடொன்று சம்மந்தப்பட்டதன் காரணத்தால் தான் இந்த காணொலியை இத்தனை காலம் தாமதித்து உங்களுக்கு தர வேண்டியிருக்கிறது. இலங்கையின் 17 பேர் கொண்ட ஒருநாள் சர்வதேச குழாம், தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விளையாடப் போகின்ற குழாம் அறிவிக்கப்பட்ட தன்மை, அது பற்றிய கருத்துக்கள், அதுபோல அந்த அணியில் உள்ள வீரர்களை பற்றிய விவரங்கள், அணியில் சேர்க்கப்பட்ட வீரர்கள், அதுபோல சேர்க்கப்படாத வீரர்களை பற்றி நீங்கள் பல பேர் என்னிடம் கேட்டிருந்தீர்கள். நிறைய பேர் என்னுடைய முன்னைய காணொலிகளுக்கு கீழே பதிவுகளை உங்களது கருத்துக்களை இட்டிருந்தீர்கள். என்னிடம் சில கேள்விகளையும் கேட்டு தருவதாக உறுதியளித்திருந்தேன். அப்படி அப்படி தள்ளி போய் இன்றைய நாளில் வந்திருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டம், இந்த வாரமானது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் மிக முக்கியமான ஒரு வாரமாக அமைந்திருக்கிறது. இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் தான். தென்னாப்பிரிக்காவில் வைத்து ஒரு அசத்தலான வெற்றியை இலங்கை பெற்றுக்கொண்டது. இன்னும் ஒரு தீர்க்கமான போட்டி ஒன்று முடிவு பெறப்படுவதற்காக இப்பொழுது இருக்கிறது. இப்போதற்கு நிலையில் இலங்கை அணிக்கு 137 ஓட்டங்கள் தேவை. கையிலே 7 விக்கெட்டுகள் இருக்கின்றன. காரணம், இறுதியாக விளையாடக்கூடிய லசித் எம்புல்தனியை துடுப்படுத்தாட முடியாத நிலையில் இருக்கின்றார். அவரது இடது கை பெருவிரல் முறிவு ஏற்பட்டிருக்கின்றதன் காரணமாக. இது மட்டுமல்லாமல் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் புதிய நிர்வாக குழு தெரிவு செய்யப்பட்டது. ஷமி செல்வா இப்பொழுது புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். புதிய குழு ஒன்று நிர்வாகத்தை பொறுப்பெடுத்திருக்கிறது. அந்த குழுவுக்கு நாங்கள் சொல்லும் விடயம் ஒன்றே ஒன்றுதான், இல்லாவிட்டால் அந்த குழுவிடம் நாம் எதிர்பார்க்கும் விடயம் ஒன்றே ஒன்றுதான், ஊழலற்ற நேர்மையான வினைத்திறன் மிக்க நிர்வாகத்தை வழங்குங்கள். இதன் மூலமாக இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு நிம்மதியை கொடுப்பதோடு இலங்கை கிரிக்கெட் அணிக்கு நிம்மதியை கொடுத்து அவர்களை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்வதற்கு இதுவும் ஒரு உந்து சக்தியாக அமையும் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். காரணம், இந்த அதிகாரம், அதில் உள்ள துஷ்பிரயோகங்கள், ஊழல்கள் இவைதான் கடந்த காலங்களில் இலங்கை கிரிக்கெட்டை ஒரு 10 வருட காலத்துக்கு மேல் தடுமாற வைத்துக் கொண்டிருந்தது. அதிலிருந்து எங்களுக்கு மீட்சி வேண்டும். தென்னாப்பிரிக்காவில் வைத்து பெறப்பட்ட ஒரு வெற்றி எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கின்றது. தொடர்ந்து இவ்வாறான வெற்றிகள் வேண்டும். நாளைய தினம் இடம்பெறுகின்ற போட்டி பற்றிய ஒரு காணொலி உடனடியாக போட்டி முடிவடைந்த பிறகு உங்களுக்கு அவர் நிச்சயமாக மழை இல்லாவிட்டால், இயற்கையின் குறுக்கீடு இல்லாவிட்டால் இந்த போட்டியானது 4ஆம் நாளுக்கு நீடிக்காது, 3 நாட்களுக்குள்ளே முடிவடைந்து விடும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தும் என்னுடைய கருத்தும் கூட. அதை பற்றி பார்க்கலாம். நாங்கள் இப்பொழுது இலங்கை அணி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற, இலங்கை கிரிக்கெட் தேர்வாளர்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இலங்கையின் ஒரு நாள் குழாம் பற்றி பார்ப்போம். Lasith Malinga தலைமையில் நிரோஷன் டிக்வெல்ல உபதலைவர், 17 வீரர்கள் கொண்ட குழுவானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை காலத்தில் எந்த ஒரு அணி தன்னுடைய ஒருநாள் சர்வதேச குழாமை அறிவித்தாலும் அது உலக கிண்ணத்தை நோக்கியதாக இருந்து வருவதை நாங்கள் கண்டு வருகிறோம். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கின்ற ஒரு நாள் தொடருக்கான தங்களது குழாமை அறிவித்தது. அந்த 15 பேர் கொண்ட குழாம் தான் கிட்டத்தட்ட உலக கிண்ண போட்டிகளில் விளையாடப் போகின்ற குழாம் என்று பல பேரும் கருதி இருக்கின்றார்கள். நான் கூட ஒரு காணொலி பதிவில் அதை பற்றி சொல்லியிருந்தேன். அதில் எடுபட்ட வீரர்கள், விடுபட்ட வீரர்கள் என்று. ஆனால் இலங்கை அணி அறிவித்திருக்கும் இந்த 17 வீரர்கள் கொண்ட குழாம் தான் உலக கிண்ணத்தை நோக்கியதான குழாமாக இருக்குமா என்று உங்களில் யாராவது கேட்டார், இல்லாவிட்டால் உங்களில் அநேகர் கேட்டார், என்னுடைய பதில் நிச்சயமாக இல்லை என்பேன். இது ஒரு முன்னோடி வட்ட குழுவாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியது.
இந்த குழுவிலிருந்து பெரும்பாலான வீரர்கள் தெரிவு செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இதுதான் இறுதிக்கட்ட குழுவாக இருக்குமா என்று கேட்டால் சொல்ல முடியாது, இல்லை. காரணம் ஒன்று, உபாதைகள் காரணமாக பாதிக்கப்பட்ட சில வீரர்கள் இந்த குழாமில் சேர்க்கப்படவில்லை, முக்கியமாக ஆஞ்சலோ மேத்யூஸ். இதுபோல இந்த குழாமில் சேர்க்கப்பட்ட வீரர்கள் ஒரு பரீட்சார்த்த முயற்சியின் அடிப்படையில் தென்னாப்பிரிக்காவில் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் உலகக்கிண்ண போட்டியில் தங்களுக்கான இடத்தை பிடித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தேர்வாளர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த 17 வீரர்கள் கொண்ட குழாம் எப்படி என்று சொல்லி கேட்டால் எனது பொதுவான பதில் திருப்தி. ஆனால் இன்னும் சில முக்கியமான சீர்படுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்பதுதான் என்னுடைய பொதுவான கருத்து. லசித் மாலிங்கோடு சேர்த்து மொத்தமாக 5 வேக பந்து வீச்சாளர்கள், திசர் பெரேராவையும் ஒரு வேக பந்து வீச்சாளராக எடுத்துக்கொண்டார். 3 வேக பந்து வீச்சாளர்கள் வந்திருக்கின்றார்கள். இதிலே கசுன் ராஜ் தன்மை காலமாக தொடர்ந்து விளையாடி வரும் ஒருவர். அதுபோல மிக நீண்ட காலத்துக்கு பிறகு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது இசுரு உதானாவுக்கு தன்னுடைய இடத்தை நிரூபிக்க. மற்றும் விஸ்வ பெர்னாண்டோ இப்பொழுது டெஸ்ட் போட்டிகளில் கலக்கிக் கொண்டிருக்கும் வீரர் தனக்கான வாய்ப்பை உருவாக்கிக் கொள்கின்றார். ஏற்கனவே சமிந்தவாசி நம்பிக்கையையும் இலங்கை ரசிகர்களின் அன்பையும் நம்பிக்கையையும் இப்பொழுது வென்றிருக்கின்ற விஸ்வ பெர்னாண்டோவுக்கு அற்புதமான வாய்ப்பு தன்னை உலக கிண்ண போட்டிகள் தெரிவு செய்து கொள்வதற்கும் இதுபோல ஒரு நாள் போட்டிகளில் நிரந்தரமான இடம் ஒன்றை பிடித்துக் கொள்வதற்கும். இசுரு உதானாவை பொறுத்தவரையில் அவர் தேசிய அணிக்குள் எப்பொழுது வந்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்தல்களை நாங்கள் சொல்லிக் கொண்டே இருந்தோம். ஆனால் அவரை தேர்வாளர்கள் ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி வைத்துக் கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது அவருக்கான மிகச்சிறந்த வாய்ப்பு அண்மை காலத்தில் Caribbean Premier League, Bangladesh Premier League, அதுபோல இலங்கையில் இடம்பெற்ற இலங்கை ஏ அணி அயர்லாந்து ஏ அணிக்கு எதிராக விளையாடிய போட்டித் தொடர் ஆகியவற்றில் கலக்கியவர் இப்பொழுது தேசிய அணியில் தனது இடத்தை நிரந்தரமாக்கக்கூடிய வாய்ப்பை கொண்டு வருகிறார். இடதுகை வேகப்பந்து வீச்சாளர், நல்ல அனுபவம், வேகமாக துடுப்படுத்த ஆடக்கூடிய ஆற்றலும் அவரிடம் இருக்கிறது. அதையும் இலங்கை அணி சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இலங்கை அணியை பொறுத்தவரையில் இம்முறை மிக முக்கியமான கேள்வி ஒன்றாக இருந்தது, ஏன் சுரங்க லக்மால் அணியில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என்று. எங்களுக்கும் பதில் தெரியாது. டெஸ்ட் போட்டிகளில் அவர் விக்கெட்டுகளை பெரிதாக வீழ்த்தாவிட்டாலும் ஒரு பக்கத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதில் அவரது பங்கு மிக முக்கியமானது. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி இந்த ஒருநாள் சர்வதேச குழாம் இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது எப்படி என்று சொன்னால் அகில தனஞ்சயவின் மீள்வருகை. இலங்கை அணி சுழல் பந்து வீச்சாளர்கள் ஒரு காலத்தில் இலங்கை அணியின் சுழல் பந்து வீச்சாளர்கள் தான் எதிரணிகளை உருட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். முரளி, அதுக்கு பிறகு ரங்கன ஹேரத் என்று சொல்லி வந்து கொண்டிருந்த வரிசையில் அகில தனஞ்சயவின் வருகை மிக பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த பருவகாலத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் 28 விக்கெட்டுகளை அள்ளி எடுத்திருந்தார். ஆனால் இங்கிலாந்துக்கு எதிரான தொடருக்கு பிறகு அவருக்கான வாய்ப்பு இல்லாமல் போனது. அவரது பந்து வீச்சு பாணி 15 பாகைக்கு உட்பட்டது ஆக இருக்கவில்லை. இதன் காரணமாக அவர் பந்தை வீசி எறிகின்றார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரது பந்து வீச்சு பாணி தடை செய்யப்பட்டது. இப்பொழுது பந்து வீச்சு பாணியை மாற்றிய பிறகு மீண்டும் அணிக்குள்ளே இவர் தெரிவு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு ICC இவரது புதிய பந்து வீச்சு பாணியை ஏற்றுக்கொண்டது. இதன் காரணமாக அணிக்கு நேரடியாக தெரிவு செய்யப்பட்டார். இப்பொழுது இலங்கை அணிக்கு ஒரு பெரிய நிம்மதி. உலகக்கிண்ண போட்டிகளுக்கு ஒரு நம்பகமான சுழல் பந்து வீச்சாளர் கிடைத்து விட்டார் என்று பாருங்கள். ஆனால் Akila Dananjaya குணமடைந்த Akila Dananjaya தயாராகி உள்ளே வருகின்ற நேரத்தில் இலங்கை அணிக்காக முதல் போட்டியை வென்று கொடுத்த முக்கியமான வீரர்கள் ஒருவரான லசித் எம்புல்தெனிய விரல் முறிவு காரணமாக 6 வாரங்களுக்கு விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர் ஒரு நாள் குழாமில் தெரிவு செய்யப்படவில்லை. இப்படி இருக்க நிலையில் தனஞ்சயாவின் வருகை ஒரு பக்கம் மகிழ்ச்சியை அளித்திருக்கின்றது. இன்னொரு பக்கம் இலங்கை 4 வீரர்களுக்கு மீள ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கின்றது. அதில் இசுரு உதான விஸ்வ பெர்னாண்டோவை பற்றி சொல்லியிருந்தோம். இன்னொருவர் அவிஷ்க பெர்னாண்டோ, இதுவரைக்கும் ஒரு நாள் சர்வதேச போட்டியில் விளையாடியவர்.
மன்னிக்கவும். இந்த போட்டிக்கு பிறகு அவர் உள்ளூர் போட்டிகளில் தொடர்ந்து காட்டி வருகின்ற பிரகாசிப்பு, அயர்லாந்து அணிக்கு எதிராக 500 ஓட்டங்களுக்கு மேல் குவித்திருந்தார், சதங்கள் உட்பட. தொடர்ந்தும் தன்னுடைய கோல்ஸ் அணிக்காக அபாரமாக ஆடி வருகின்றார். இவருக்கான வாய்ப்பு கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அவரை அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அநேகமாக நிரோஷன் டிக்வெல்லவோடு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இவர் களமிறங்கலாம் என்று கருதுகிறேன். இன்னொருவர் அஞ்சலோ பெர்ரா, உள்ளூர் போட்டிகளில் சரமாரியாக குவித்து வரும் ஒருவர். 3 ஆண்டுகளுக்கு பிறகு தேசிய அணியில் ஒரு நாள் அணியில் அவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. மிக அனுபவம் கொண்ட இவர் மிகச் சிறப்பாக ஆடக்கூடியவர் என்று நாங்கள் நம்பியிருக்கலாம். தன்னுடைய நேரான மிக நேர்படுத்தலான தலைமையில் மட்டுமல்ல துடுப்பாட்டத்திலும் மிகச் சிறப்பாக ஆடக்கூடியவர். டெஸ்ட் குழாமிலும் இடப்பட்டிருந்தார். இந்த ஒரு நாள் குழாமில் அவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றதோடு சில போட்டிகளில் அவருக்கு விளையாட வாய்ப்பு கிடைத்தால் தன்னை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு கொண்டவர். புதுமுகங்களாக 3 பேர். ஒன்று ஒஷாத பெர்னாண்டோ, ஏற்கனவே டெஸ்ட் குழாமில் அறிவிக்கப்பட்டவர். மிகச் சிறப்பான அனுபவம் அவருக்கு கை கொடுக்கின்றது. அவரது நீண்டகால துடுப்பாட்ட அனுபவமும் அவருக்கு கட்டாயமாக இந்த ஒரு நாள் தொடரிலும் அணியில் நிரந்தர இடத்தை பெற்றுக் கொடுக்கும் என்று நாங்கள் நம்பியிருக்கலாம். இன்னொருவர் கவிந்து மெண்டிஸ், 2 கைகளாலும் பந்து வீசக்கூடியவர், அம்பி டெக்ஸ்ட்ரோஸ் என்று சொல்லி சொல்வார்கள். அவரது இடது கையும் வலது கையும் சிறப்பாக செயற்படக்கூடியது. துடுப்பாட்டத்தில் மிகச் சிறப்பாக நேர்த்தியாக ஆடக்கூடிய ஒருவர். துடுப்பாட்டம் மட்டுமே போதும் அவரை அணிக்குள் கொண்டு வருவதற்கு. எனவே அகில தனஞ்சயவுக்கு உதவியாக இவர் அணியில் தெரிவு செய்யப்படும் போது சுழல் பந்து வீச்சிலும் உதவக்கூடும். தனஞ்சய டி சில்வா ஒரு பக்கம் இருக்கின்றார். இன்னொருவர் பிரியமால் பெர்ரா. இவரை பற்றி தான் பல பேருடைய கேள்வி எழுந்திருந்தது, எங்கிருந்து இவரை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி. கோல்ஸ் அணியின் தலைவர், வயது வெறும் 23 தான். திமுத் கருணாரத்ன, திசர பெர்ரா, அஞ்சலோ மேத்யூஸ் போல இவரும் சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியின் பழைய மாணவர். முதல் தர பருவகாலத்தில், இந்த முதல் தர பருவகாலத்தில் 1000 ஓட்டங்களுக்கு மேல் குவித்த 4 4 துடுப்பாட்ட வீரர்களில் இவரும் ஒருவர். சராசரி 80க்கு மேலே. ஆனால் இந்த லிஸ்டே என்று சொல்லப்படுகின்ற முதல் தர ஒரு நாள் போட்டிகளில் 27 போட்டிகளில் தான் விளையாடி இருக்கின்றார். 500க்கும் மேற்பட்ட ஓட்டங்கள் சிறப்பாக ஆடி வருகின்ற ஒருவர். இவரது தலைமைத்துவ அனுபவமும் இளவயதும் இவருக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். வரவேற்றுக் கொள்வோம் பிரியமால் பெர்ரா. சுழல் பந்து வீசக்கூடியவர், ஆஸ்பின் பந்து வீச்சாளரும் கூட. எனவே அவரையும் வரவேற்போம். ஆனால் 3 வீரர்களுக்கு நிச்சயமாக அணியில் இடம் கிடைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் கருதி இருந்தோம், கிடைக்கவில்லை. ஒருவர் பத்தும் நிசங்க, ஆனால் அவரது துடுப்பாட்ட இடம் ஏனைய சிரேஷ்ட வீரர்களாலும் இப்பொழுது அணிக்குள்ளே தெரிவு செய்யப்படுகின்ற ஏனைய வீரர்களால் நிரப்பப்பட்டிருப்பதன் காரணமாகவும் 20 வயது என்ற காரணத்தால் இன்னும் கொஞ்சம் தாமதமாக கூட இவர் வரலாம் என்ற அடிப்படையிலும் தேர்வாளர்கள் இவரை எடுக்கவில்லை போல தெரிகின்றது. சுரங்க லக்மால், அவரை பற்றி பார்த்தோம். தசுன் சாணக்க பெரிய ஒரு ஆச்சரியம். என்னை பொறுத்தவரையில் நான் யோசித்திருந்தேன், தசுன் சாணக்கவின் சிக்ஸர் அடிக்கக்கூடிய ஆற்றலும் அவரது மிதவேக பந்து வீச்சும் சேர்ந்து அவரும் திசர பெரராவும் மேத்யூஸ் குணமடைந்தால் மேத்யூஸும் சேர்ந்து இங்கிலாந்து ஆடுகளங்களை ஒரு கலக்கு கலக்க வரும் என்று சொல்லி பார்த்தால் சாணக்க ஈடுபடவில்லை. காரணம், சர்வதேச போட்டிகளில் அவருக்கு கிடைத்த வாய்ப்புகளை அவர் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன். அதுபோல உள்ளூர் போட்டிகளில் அண்மை காலமாக அவர் பந்து வீசுவதையும் குறைத்து வருகின்றார். துடுப்பாட்டத்திலும் அவ்வளவு பெரிய ஓட்டங்களை குவித்தவராக இல்லை. எனவே இவரை சகோதர வீரர்கள் பட்டியலில் சேர்ப்பதா, துடுப்பாட்ட வீரராக மட்டும் சேர்ப்பதா என்ற கேள்வியோடு தேர்வாளர்கள் இவரை ஒரு நாள் சர்வதேச குழாமில் எடுத்திருக்காமல் விடக்கூடும். ஆனால் 2020 போட்டிகளுக்கு மிக வாய்ப்பானவர் என்று நான் இன்னும் கருதுகிறேன். இதுவரை அணியில் சேர்க்கப்படாதவர்களாக கருதப்பட்ட தனுஷ் குணத்திலக்க, அஞ்சலோ மேத்யூஸ், துஷ்மந்த சமீர, லஹிரு குமார, நுவான் பிரதீப் ஆகியோர் உபாதையிலிருந்து பூரணமாக குணமடையவில்லை என்று சொல்லி தேர்வாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் நுவான் பிரதீப் இப்பொழுது அண்மை காலமாக பந்து வீசி வருகின்றார்.
Sri Lanka Cricket 2020 போட்டிகளிலும். எனவே அவரை அணியில் சேர்க்காது பற்றி நாங்கள் கேள்வி எழுப்பலாம். ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த வேகப்பந்து வீச்சாளர்கள் மிக பொருத்தமானவர்கள் என்பதில் ஐயம் கிடையாது. உப்புல் தரங்கவை ஏன் அணிக்குள் கொண்டு வந்தார்கள்? பல பேரின் கேள்வி. என்னை பொறுத்தவரையில் தரங்க இந்த அணியிலே சேர்க்கப்பட்டிருக்கவே வேண்டும். 230க்கு மேற்பட்ட போட்டிகளுக்கான அனுபவம். இப்போது இருக்கின்ற இலங்கை அணியின் மத்திய வரிசையை பாருங்கள், தடுமாற்றம் கண்டு வருகின்றார்கள். 2020 போட்டிகளிலும் ஒரு நாள் போட்டிகளிலும் டெஸ்ட் போட்டிகளிலும் அவர்களது தடுமாற்றம் தொடர்கின்றது. மேத்யூஸ், சந்திமால் போன்ற சிரேஷ்ட வீரர்களில் பொறுப்படுத்தி கையை தூக்கி நான் இருக்கிறேன் இந்த மத்திய வரிசையை காப்பாற்றுவதற்கு என்று சொல்லக்கூடிய ஒரு வீரர் இல்லாத நிலையில் உப்புல் தரங்க கட்டாயமாக தேவைப்படக்கூடிய ஒருவர். காரணம் 6000 கிட்டத்தட்ட 7000 ஓட்டங்களை குவித்திருக்கின்றனர். இந்த தொடரில் அவர் 7000 ஓட்டங்களை தாண்டக்கூடும். அதுபோல ஸ்ட்ரைக் ரேட்டும் 75க்கு மேலே 15 சதங்களை குவித்திருக்கின்றார். சனத் ஜெயசூரிய, குமார் சங்கக்கார, டில்ஷான் மஹேல ஜாவதன் ஆகியோருக்கு அடுத்தபடியாக கூடுதலான ஒரு நாள் சதங்களை இலங்கை சார்பாக குவித்தவர் அவர்தான். வேறு பேச்சு கிடமையது. கொஞ்ச காலமாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கலக்கியவர். ஆனால் அண்மை காலமாக இவர் மத்திய வரிசையில் ஆடி வருவதன் காரணமாக மத்திய வரிசையை பலப்படுத்த நிச்சயமாக இவர் தேவை. இன்னொரு பக்கம் குசல் மெண்டிஸுக்கு தேர்வாளர்கள் மறுபடியும் ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அவரது கடந்த பருவகாலங்களில் சிறப்பான துடுப்பாட்ட திறமை, அவரிடம் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் அவரது பொறுமை இழப்பு தான் நிறைய இடங்களில் அவரை ஆட்டமிழக்க செய்கின்றது. இதுபோல நிரோஷன் டிக்வெல்ல மற்றும் தனஞ்சய டி சில்வா, குசல் ஜெனிப்பர்ரா மிகச் சிறப்பான ஃபார்மிலே இருந்து வருகின்றார். இந்த துடுப்பாட்ட வீரர்கள் எல்லாம் அணியை கட்டி எழுப்பி காப்பாற்றக்கூடியவர்களாக கருதப்படுகின்றவர்கள். இவர்களோடு சேர்ந்து இலங்கையின் இந்த எளிய வீரர்களும் அதுபோல மீடு அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டவர்களும் சேர்ந்து இலங்கை அணிக்கு வாய்ப்பான ஒரு பெறுபரை இந்த தொடரில் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த Sri Lanka Cricket 2020 போட்டிகளை தொடர்ந்து நீங்கள் பார்த்து வந்தால் சில பந்து வீச்சாளர்களை கவனிக்கலாம். ஜெஃப்ரி வேண்டசி இப்பொழுது கவனிக்கப்பட முடியாத ஒருவராக மாறுகின்றார். தன்னுடைய குழப்பாடிகாரத்தனத்தால் தேசிய அணியில் இடம் பிடித்தும் அதற்கு பிறகு முன்னேற முடியாமல் போன ஒருவர். இந்த பருவகாலத்தில் இதுவரைக்கும் விளையாடிய போட்டிகளில் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். ஆனால் Akila Dananjaya இதே காலகட்டத்தில் 3 போட்டிகளில் மாத்திரம் 9 விக்கெட்டுகளை அள்ளியிருக்கின்றார். வெறும் 62 ஓட்டங்களை கொடுத்து சிறப்பான பந்துவீச்சு பிரதி 17 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். எனவே தனஞ்சயா தன்னுடைய புதிய பந்துவீச்சு பாணியோடு மீண்டும் சிறப்பாக வரட்டும் என்று சொல்லி நாங்கள் வரவேற்கிறோம். இதே வேளையிலே இலங்கையில் இன்னும் 2 வீரர்களை பற்றி நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஒருவர் அண்மை காலமாக அணிக்குள்ளே தெரிவு செய்யப்பட்ட மிகச் சிறப்பாக விளையாடி வருகின்ற மிக முகமது ஷிராஸ் இப்பொழுது இலங்கையின் டெஸ்ட் குழாமில் உள்ளடக்கப்பட்டவர். ஏன் அவரை இந்த ஒரு நாள் குழாமில் சேர்க்கவில்லை என்று சொன்னால் இப்போதைக்கு அவர் டெஸ்ட் போட்டிகளுக்கு தகுந்த வீரராக தென்படுகின்றார். என்னை பொறுத்தவரையில் கிடைக்கின்ற நேரங்களில் நான் சில கழகமட்ட போட்டிகளை பார்த்து வந்திருக்கின்றேன். குறிப்பாக BRC calls அருகிலேயே இருக்கின்ற கழகங்கள் என்ற காரணத்தால் இந்த போட்டிகளை பார்த்து வந்தேன். NCC, CCC, SSC மற்றும் தமிழ் யூனியன் கழகம், அதுபோல ப்ளூம்ஃபீல்ட் இந்த கழகங்களின் போட்டிகளை பார்த்து வந்தபோது சில வீரர்களை கவனித்துக் கொண்டேன். முகமது ஷிராஸ் மிக அற்புதமான ஒரு வேக பந்து வீச்சாளர். ஆனால் தன்னுடைய வேகத்தை கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டும். இப்போதைக்கு 130 135 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசுகின்றார். யாக்கர் பந்துகள் மிக அற்புதம். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்விங் செய்யும் திறமையை வளர்த்துக் கொண்டால் இவர் ஒரு நாள் போட்டிகளுக்கும் வாய்ப்பான வீரராக அழைக்கப்படுவார். இன்னும் ஒரு தமிழ் பேசும் வீரர் இப்பொழுது மதுஷன் ரவிச்சந்திரகுமார் என்று சென்ட் தாமஸ் கல்லூரி அணிக்கு தலைமை தாங்கிய ஒருவர். இப்பொழுது ப்ளூம்ஃபீல்டு அணிக்காக ஆடி வருகின்றார். லெக் ஸ்பின் பந்து வீச்சாளர், துடுப்பாட்ட வீரர், இரண்டிலும் சிறப்பாக செய்து வருகின்றார். இப்பொழுது நடைபெற்று வருகின்ற Sri Lanka Cricket 2020 போட்டிகளில் அரைச்சதங்களையும் குவிக்கின்றார், விக்கெட்டுகளையும் அள்ளுகின்றார். இலங்கைக்கு தேவையான இப்பொழுது ஒரு நாள் சர்வதேச போட்டிகளை வென்று கொடுக்கக்கூடிய ஆற்றலுடைய லெக் ஸ்பின் பந்து வீச்சாளராக விளங்குகிறார். அவரையும் கவனித்துக் கொள்ளுங்கள். காரணம், சிறுபான்மையின வீரர்கள் தேசிய அணிக்குள் வருவது குறைவு என்ற நிலைப்பாடு எங்களுக்கெல்லாம் இருக்கும்போது இப்படியான வீரர்கள் வளர்ந்து வரும்போது அவர்களை தொடர்வதும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், என்ன காரணத்தால் இவர்கள் அணிக்கு தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் நோக்குவது முக்கியமாகப்படுகிறது. தேர்வாளர்கள் இப்பொழுது நம்பிக்கை வைத்து தெரிவு செய்திருக்கும் இந்த அணி தென்னாப்பிரிக்காவில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும். அதுபோல தேர்வாளர்கள் அனைவருக்குமே முடியுமானவரை வாய்ப்பை வழங்கி ஒரு கட்டுக்கோப்பான உலக கிண்ணத்துக்கான அணியை சரியான முறையில் தெரிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மேத்யூஸும் குணமடைந்த அணிக்குள்ளே வந்தால் மிகச் சிறப்பான ஒரு அணி ஒன்றை நாங்கள் இங்கே உருவாக்கிக் கொள்ளலாம். முதலாவது போட்டியில் விளையாடுகின்ற அணியை பற்றி எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. மிகச் சிறப்பான அணி ஒன்று இப்பொழுது இருக்கின்றது. இந்த 17 வீரர்கள் கொண்ட குழாமை வைத்து பார்க்கும்போது Lasith Malinga மிக நேர்த்தியாக தனது அணியை நிர்வகித்து செல்வார். திசர பெரேரா லசித் மாலிங்கவின் மோதல் இனிமேலும் தொடராது, இல்லாவிட்டால் மோதல் என்று கருதப்படுகின்ற அந்த நிலை இனிமேலும் தென்படாது என்று நாங்கள் நம்பியிருப்போம். நல்லதொரு உலகிற்கு நம் இலங்கை அணிக்காக காத்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாங்கள் இன்னும் சில காணொலிகளை உங்களுக்காக வழங்குவோம். முதல்ல மறந்துடாதீங்க, தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி முடிவடைந்தவுடன் உங்களுக்கான முழுமையான விவரங்களை தரலாம் என்று நான் நம்பியிருக்கிறேன். இன்னும் இரண்டு ஒருநாள் தொடர்கள் இப்பொழுது ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கிலாந்து மேற்கிந்திய தீவுகள் கடை கட்டி ஓட்டங்கள் குவிக்கப்படுகின்ற ஒரு தொடராக, அதே போன்ற ஒரு தொடர் ஒன்று ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையில் இந்தியாவில் ஆரம்பிக்கும் வார இறுதியில் அதை பற்றி நாங்கள் இடையிடையே பார்க்கலாம். உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல் இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுடன் தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து காணொலிகளுக்கு அளித்து வரும் ஆதரவுக்கும் நீங்கள் இட்டு வரும் கருத்துக்களுக்கும் மகிழ்ச்சி, நன்றி, முக்கியமாக பாராட்டுகளுக்கும் சேர்த்து நான் விமர்சனங்களையும் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். வணக்கம்.